நண்பர்கள் வணக்கம். நீம வீடியோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கிராஸ் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல கறவை வர்க்கத்தில் வாங்கிட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு அரித்து வச்சு கறக்கிற அளவுக்கு நல்ல தரத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்துக்காரியில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. கிரிக்கும் டைப்பில் நல்ல ஒரு அழகான மாடாக இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போ போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. தலை ஈத்து ஒரு கன்று தான் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்குதுங்க. நல்ல மடிசெட் இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சனியாக இருக்குது. இன்னும் கன்று இன்னும் ஒரு பத்து நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக கன்று போட இன்னும் பத்து நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. ஒரு பட்ஜெட் விலையில் நல்ல ஒரு அளவான காட்டு மேய்ச்சலுக்கு ரொம்ப சின்ன மாடும் இல்லாமல் பெரிய மாடும் இல்லாமல் ஒரு ஆவரேஜான மாடு, ஒரு ஆவரேஜான கறவையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்திலே ஒரு நாளைக்கு பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் இந்த மாடு கறந்த மாடு. இந்த இதுலேயும் தாராளமாக பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஆறு ஆறு இல்லை ஒரு ஏழு ஆறு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியாக கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த தரத்தாங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டு வந்து பார்த்திங்கன்னா சுழி அசோ சுழி இருக்குதுங்க. சுழி சுத்தம் கிடையாதுங்க. சுழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக சொல்லியிருக்குதுங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா நேரில் போய் பார்த்தே வாங்கிட்டு வாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஜெர்சி கிராஸில் ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறவை திறனில் நல்ல முகலட்சணத்தில் வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு அஞ்சு அரிது வச்சு கறக்கிற மாதிரி வேணும், அசோசுலியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைன்ற பண்ணுங்க, விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிறாங்களோ அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.